கல்யாணம் நடக்கிறதுக்கான சில அனுமதிகள்லாம் இப்போது பேரண்ட்ஸ் கிட்ட கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏதாவது நெகட்டிவ் இருக்கா? ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் மறைகிற ஆறாம் அதிபதி மாதத்தின் பிற்பகுதியில் ஏழாம் இடத்துல போய் உட்காரும்போது மனைவி, கணவன், காதலன், காதலி இந்த உறவுகள், நட்பு உறவுகளில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். நண்பர்களுக்காக கடன் வாங்கி கொடுக்குறேன், ஜாமீன் கையெழுத்து போடுறேன், இந்த மாதிரியான சில விஷயங்கள், சில சோதனைகள் வரும். ஆகவே அந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னதான் உயிர் தோழர் என்றாலும் கூட வாயும் வயிறு வேற இல்லையா? இவனுக்காக நான் பணத்தை கொடுக்குறேன், இந்த அம்மாவுக்காக நான் எல்லாத்தையும் செய்கிறேன் என்கின்ற மாதிரியாக உறவுகள், நட்புகளுக்கிடையே எதையும் ஷூரிட்டி கையெழுத்து போடுறது, அவங்களுக்காக இவங்க பண்ணுறது, இவங்களுக்காக அவங்க பண்ணுறது போன்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வைக்க வேண்டிய மாதமாக இந்த மாதத்தின் பிற்பகுதியில் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் மிதுனராசிக்காரர்களுக்கு கோபதாபங்கள் கொஞ்சம் அதிகமாகவே வரும். எதுலேயும் டக்கு டக்குன்னு கொஞ்சம் கோபம் வந்து ராசிக்கு செவ்வாய் பார்வை வந்துடுது. செவ்வாய் பார்வை வந்துட்டாலே துடுக்குத்தனமான பேச்சு,